அடுத்தது சவுக்கு சங்கர் வழக்கு நேற்று வந்தது. நேற்று 9ஆம் தேதி வழக்கு போட்டிருந்தாங்க. மருத்துவ இது குழுவுக்கு அனுப்பியிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் மருத்துவ குழு அறிக்கையை கொடுத்துருச்சு. உடனே 2 நீதிபதிகளும் அந்த அறிக்கையை போலீஸ் சைடில் கொடுத்து உங்களுடைய பதிலை சொல்லுங்கன்னாங்க. போலீஸ் அதில் அறிக்கையில் என்ன இருக்குன்னா, அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, 2ஆம் வகை சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் இருக்குது அவருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே ஹார்ட்டு, இதயத்தில் வாழ்வுகளில் பிரச்சனை இருக்குது. இந்த இதய நோய்க்கு அவர் வந்து தொடர்ந்து சிகிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க மருத்துவ குழு. அதனால தான் நீதிமன்றம் அவர் இதை ரத்து பண்ணலை. உடனடியாக நீங்கள் கருத்து சொல்லுங்கன்னா போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவருக்கு வந்து வேறு மருந்து கொடுத்து சிகிச்சை பண்ணிடலாம், அவர் வந்து உள்ளே தான் இருக்கணும். அதான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம நாட்டு சட்டத்தை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். போலீஸ்காரங்களுக்கு சட்டமே தெரிய மாட்டேங்குது. கடவுள் தான் காப்பாற்றணும் தமிழ்நாட்டை. ஒருத்தரை நீங்கள் கைது பண்ணுறீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறான், கைது பண்ணி ஜெயிலில் போடாதேங்கிறான் எடுத்த உடனே. ஏன் அப்படி சுப்ரீம் கோர்ட் சொல்கிறான்னு அங்கே புரிஞ்சுக்கோங்க. போலீஸ்காரங்க நேர்மையாக எந்த வழக்கையும் போடுறதில்ல. கேவலமான விஷயம் இல்லை. நீ நேர்மையாக வழக்க போட்டால் சுப்ரீம் கோர்ட்டு ஏன் பெயிலில் விட்டுரு, எடுத்தோடனே ஜெயிலில் வைக்காதுன்னு ஏன் சொல்கிறான்னா, உங்ககிட்ட நேர்மை இல்லை. யாரையுமே பொய் கேஸு தான் போடுறது, பொய்யான இதை போடுறது, எல்லா வழக்கும் அப்படி. அதனால தான் அதுவும் தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா குண்டர்கள் சட்டத்தில் நான் சொன்னேன் பாருங்கள், இந்தியா முழுவதும் போட்ட வழக்கில் 51% வழக்கை தமிழ்நாடு போலீஸு குண்டர்கள் சட்டத்தில் அவ்வளவும் பொய் வழக்கு. நீ என்ன பண்ணும், கூலிப்படை இருக்கானே அவனை போய் குண்டர் சட்டத்தில் போடு, ரவுடி மாமூல் வாங்குறவன், ஹிஸ்ட்ரி ஷீட்டர், கேடி லிஸ்ட்டில் இருக்கிறவன், இவங்கள மாதிரி ஆளை குண்டர்கள் சட்டத்தில் போடு. அதை விட்டுட்டு நீ ஒரு எஃப்ஐஆர் போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண முடியலைன்னா அவனை போய் குண்டர்கள் சட்டம், இப்போ யூடியூப்பில் பேசுனா குண்டர்கள் சட்டம், அரசியல்வாதி, இப்படியெல்லாம் பண்ணி அந்த சட்டத்தையே கெடுத்துருவீங்க. கொஞ்ச நாள் அந்த சட்டம் இல்லாமல் போக போகுது. அப்படி போச்சுன்னா தமிழ்நாடு போலீஸ் தான் காரணம். ஏன்னா கோட்டா சிஸ்டம், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மாதத்துக்கு 5 பேரை கூண்டாஸ் போடு, இப்படியெல்லாம் கேவலம். என் சட்டத்தை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதில்ல. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு பார்த்துட்டு தான் இவ்வளோ மோசமாக இருக்காங்களேன்னு தான் யாரையும் 7 வருஷம் வரை இருந்தால் ஜெயிலுக்கு அனுப்பாத வழக்கை மட்டும் பதிவு செய்யுன்னு சொன்னால் அப்பவும் திருந்த மாட்டேங்கிறாங்க. இப்போ சவுக்கு சங்கரில் என்ன கேட்குறாங்க, இல்லை இல்லை ஜெயிலில் வைக்கணும். அவங்க தான் சொல்கிறாங்க இல்லை, மெடிக்கல் இதில் என்ன சொல்கிறாங்க, மருத்துவ குழு இருக்கே, அவருக்கு இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அவருக்கு சிகிச்சை எடுக்கணும்னா நீ போட்ட எஃப்ஐஆருக்கு வந்து உள்ளே தள்ளணும்னா எப்படி?
உடனே தள்ளிடுவாங்களா? எல்லாரையும் பிடிச்சி உள்ள தள்ளின காலமெல்லாம் போயிடுச்சு இல்லை. எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் பண்ணீங்க. நான் காவல்துறை இருக்கும்போதெல்லாம் மனசு வெறுத்து தானே வெளியில் வந்த இந்த பாவத்தை நம்மளால் பாவத்தை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுன்னு பல விஷயங்களை என்னால் பேச முடியாது, காவல்துறையில் நடந்த விஷயங்களை. அதனால் அப்படியெல்லாம் பண்ணிட்டு தானே வந்து அது கடவுளாக பார்த்து சுப்ரீம் கோர்ட்டு மூலமாக சில விஷயங்களை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உள்ள அவங்க ரத்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ரத்து பண்ணு, ஜெயிலுக்கு அனுப்பு, நீ போட்ட எஃப்ஐஆர் எல்லாம் பொய், நீ போட்ட எஃப்ஐஆரில் எது உண்மை? இவருன்னு இல்லை, மற்றவன் மேலே போடுற எஃப்ஐஆரில் பூரா எதுயா உண்மை சொல்லு? என் மேலே எஃப்ஐஆர் போட்டீங்களே, புகார் கொடுத்தவனே இல்லையே, அது எவ்வளோ பெரிய அக்கிரமம், அநியாயம் இல்லையா? மனசாட்சிங்கிறது உங்களுக்கு இல்லையா? அதனால் இப்போ வந்துக்கிட்டு அவர் ஜெயிலை பெயிலை ரத்து பண்ணு, ஜாமீனை ரத்து பண்ணுங்கிறாங்க. அவங்க ஜாமீனை ரத்து பண்ணுற மாதிரி இல்லை. இப்போ 9ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதிக்கு தள்ளி போட்டாங்க. இன்னும் 18ஆம் தேதி முடிஞ்சு அப்புறம் ஒரு வாரம் ஆனால் எலெக்ஷன் வந்துடும். இந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மாற்ற போகிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை கொடுத்துட்டான். 3 வருஷம் இருந்த அதிகாரிகளை பூரா மாற்று, ஒரே மாவட்டத்தில் 3 வருஷத்துக்கு மேலே இருந்தவங்கெல்லாம் மாற்று, தேர்தல் பணி செய்கிற அதிகாரிகள்லாம் மாற்றுன்னு கொடுத்துட்டாங்க. எல்லாரையும் கூண்டோட மாற்றணும். சென்னை மாநகர காவலில் இருக்கக்கூடிய அத்தனை, ஏன்னா அவங்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் தானே பிரச்சனை, அத்தனை பேரையும் மாற்றணும். இதில் என்ன சொல்கிறேன், admk, Vijay கட்சி, இது தவெக, bjp இவங்கெல்லாம் தேர்தல் கமிஷனருக்கு கடிதம் எழுதுங்க. அதிகாரிகளை லிஸ்ட்டு பண்ணி இந்தந்த அதிகாரிகள் ஒரு சார்பாக கட்சி சார்பாக வேலை செய்கிறவங்க, இவங்களை அந்த இடத்துல வைக்காதீங்க, இவங்களை மாற்றுங்கன்னு எழுதுங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் தலைமைச் செயலாளருக்கு எழுதியிருக்காங்க மாற்றுங்கன்னு. ஆனால் தலைமைச் செயலாளர் வந்து இப்போ இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு, திமுகவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு முக்கியமான அதிகாரிகளை, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும் அதிகாரிகளை மாற்றாமல் விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கண்காணிங்க. எங்கள் கட்சி சார்பில் லிஸ்ட்டு வச்சுருக்கோம், முக்கியமான லிஸ்ட்டு, எல்லாத்தையும் மாற்றுங்க, இவர்களெல்லாம் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்கள்னு சொல்லி எழுத போகிறோம். இன்றைக்கி தான் அறிக்கை வந்திருக்கு. நாளைக்கே யார் யார் லிஸ்ட்டு போட்டு இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்க மாற்றுங்கன்னு எழுத போகிறோம். அவர்களெல்லாம் நீங்கள் அங்கேயே வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். ஸோ இப்போ சவுக்கு சங்கர் உள்ளே போகிறது இல்லை, இப்போ அதிகாரிகளெல்லாம் கூண்டோட எல்லாத்தையுமே எல்லாமே மாற போகிறாங்க. அப்புறம் திமுக ஆட்சி வரப்போகிறது இல்லை, இவங்கெல்லாம் வரப்போகிறதும் இல்லை. இவங்க வராமல் இருக்கிறதுக்கு வருங்காலத்திலேயே நாங்கள்லாம் கண்காணிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா நடுநிலைமையான அதிகாரிகள் இருங்கப்பா, எந்த கட்சிக்கும் வேணாம், மனசாட்சிக்கு பயப்படுங்க. தப்பு செஞ்சவங்க உள்ள தள்ளுங்க. கட்சி சொல்கிறான், முதலமைச்சர் சொல்கிறாரு, மந்திரி சொல்கிறாரு, முன்னாள் மந்திரி சொல்கிறாருன்னு இஷ்டத்துக்கு அனுப்பாதீங்க. குடும்பமே நாசமாக போயிடும் ஒரு அப்பாவியை தண்டிச்சிங்கன்னா. அதுக்காகத்தான் சொல்கிறேன், மனசாட்சியுடன் போலீஸ் யூனிஃபார்மை போடுறீங்கன்னா கடவுள் கொடுத்த கிஃப்ட், கடவுள் கொடுத்த பரிசு, ஒரு பெரிய பொறுப்பை உங்கள் தலையில் கொடுத்துருக்காங்க. மனசாட்சியுடன் செயல்படுங்க அப்படிங்கிறது தான். அதனால் சவுக்கு சங்கரதில் சொல்கிறேன், அதான் சொல்லிட்டாங்கல்ல மருத்துவ அறிக்கையில் அவருக்கு இதே பிரச்சனை இருக்குது, இருக்கு, விடுங்க. ஏன் திருப்பி உள்ளே போட வச்சுக்கிட்டு உள்ளே போட்டுக்கிட்டு அடிக்கணும்? இது ஜனநாயக நாட்டில் இனி நடக்காதுப்பா, இனி நடக்காது. பல வழக்குகள் உங்கள் மேலே வருங்காலத்தில் வரும்.
அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்தியா முழுவதும் 1000 வக்கீல்கள் இருக்காங்க அமைப்பில், உங்கள் யாருக்கும் தெரியாது. அந்த அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது இந்த சமுதாயத்துக்கு நல்லதோ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. வருங்காலத்தில் நீங்கள் எந்த அத்துமீறல்கள் இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டியது வரும். அதனால் சுப்ரீம் ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க 10 ரத்து இல்லைன்னு. அதோடு விட்டுட்டு வேலையை பாருங்கள், சட்டம் ஒழுங்கு போய் பாருங்கள் அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் விஷயத்தில் நேற்று நீதிமன்றம் கொடுத்த அந்த இந்த இதில் விஷயத்து அடிப்படையில் நீதிமன்றம் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் நம்ம பதிய விரும்பக்கூடிய கருத்து. அடுத்தது அஜித் கொலை வழக்கில் நிகிதாவை 4ஆம் தேதி மார்ச் மாதம் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகுங்கன்னு இது அனுப்பியிருக்காங்க. பாருங்கள், இப்போவும் எதுக்கு அனுப்புனாங்க மாவட்ட நீதிமன்றம்? நிகிதா மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா? எஃப்ஐஆர் போட்டால் ஏன் கைது செய்யலை? எதுக்கு மாவட்ட நீதிமன்றம் கூப்பிட்றாங்க? அப்போ மாவட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சுட்டாங்களா? எதன் அடிப்படை குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சால் அந்த அம்மாவை ஃபுல்லாக விசாரிக்காமையே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டீங்களா? சரி, குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சால் அவங்க மேலே மட்டும்தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சீங்களா? அவர்களுக்கு பின்னால் இருந்த உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் என்னாச்சு? அவங்கள குற்றப்பத்திரிகையில் சேர்த்துருக்கீங்களா இல்லையா? அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கா இல்லையா? ஒரு ஜனநாயக நாட்டில் இது எதையுமே சொல்லாமல் எவ்வளவு ரகசியமாக பண்ணுறாங்க பாருங்கள். நமக்கு தெரியணுமில்ல, ஒரு மிகப்பெரிய கொலை அது. பாவம் ஏழை அவன். அஜித்குமாருக்கு ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் தெரியுமா? அவன் ஒரு ஏழை. என்றைக்குமே பாதிக்கப்படுற ஏழைக்காகத்தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா அவனுக்கு வக்கீல் வைக்க காசு இருக்காது, அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண ஆள் இருக்க மாட்டான். பணக்காரன் அரசியல் செல்வாக்கு இருக்கிறவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண தேவையில்லை. அவனுக்கு அவன் காப்பாற்றிக்குவான் தன்னை. ஆனால் ஏழையாக இருப்பவன் வந்து தனக்கு ஒரு அநீதி ஏற்பட்டால் அவன் பண்ண முடியாது. நம்மளை மாதிரி ஆளுங்க தான் குரல் கொடுக்கணும். அதனால தான் அஜித்குமாருக்கு நம்ம குரல் கொடுக்குறோம். சிபிஐக்கு மாற்றினாங்க. சிபிஐ சொல்கிறாங்களா? அன்னைக்கு ஜாமீன் வருது, அங்கே போய் சொல்கிறாங்க. மக்களுக்கு சொல்கிறாங்களா? நிகிதா விஷயத்தில் நடந்தது அன்னைக்கு அந்த ஜாமீன் வழக்கு வரலன்னா இது கூட தெரியாது. இப்போ பாருங்கள், மார்ச் 4ஆம் தேதி மாவட்ட நீதிமன்றத்தில் சம்மன் வந்திருக்குன்னு செய்தி வருது. எதுக்கு சம்மன்? என்ன செக்ஷனில் அவங்க மேலே போட்டிருக்கீங்க? குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிட்டீங்களா? அதில் என்ன குற்றச்சாட்டு மேலே அவங்க இது பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பண்ண விசாரணையில் இவங்களுக்கு மேலே இருந்து உந்துதல் கொடுத்தது யாரும் இல்லையா? உங்கள் விசாரணையில் அதை கண்டுபிடிக்கலையா? அதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா? எல்லாம் சஸ்பென்ஸாக வச்சுக்கிட்டு அரசியல்வாதியும் பணக்காரனும் வந்துட்டான்னா அத்தனை பேரும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அவனை காப்பாற்றுறதுக்கு இது பண்ணிட்டு சிபிஐ மாதிரி ஒரு உயர்ந்த அமைப்பு கூட இந்த மாதிரி வேலை செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பையனுக்கு என்ன நீதி? அதனால் நிகிதாவை மார்ச் 4ஆம் தேதி வர சொல்லிட்டீங்க. இது நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள், என்ன வழக்கு, என்ன செக்ஷன் போட்டீங்க, அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு ஆதாரங்கள் என்ன, மற்றவர்களெல்லாம் ஏன் விட்டீங்க, உயர் அதிகாரிகள் உயர் அரசியல்வாதிகள் என்பதற்காக விட்டு விட்டீர்களா? சிபிஐக்கு தானே விசாரணை கேட்குறாங்க, தமிழ்நாடு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு. உங்கள்கிட்ட போனால் நீங்களாச்சும் மனசாட்சிப்படி விசாரணை நடத்தணும்ல. நீங்களும் வேண்டியவர் வேண்டாதவர்னு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எங்கு தான் போய் நீதி கேட்பது அப்படிங்கிறத வருத்தத்துடன் பதிவு செய்ய.